Hello friend, back to Bhavani lifestyle. நாங்கள் ஒரு அறுபது ரூபா மிச்சம் பிடிக்க என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எங்களை நீங்கள் கஞ்ச பிசுறாளின்னு நினச்சாலும் நினைக்கும், நீங்கள் எங்களை பிச்சைக்கார நாயின்னு நினச்சாலும் நடக்கும். இந்த சைட்லேருந்து தண்ணி தெறிக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து உடம்பு வரைக்கும் சேர தெறிக்குது. அது இது மாதிரி மாட்டுறது கேட்டால் அறுபது ரூபா கேட்காங்க. அதனால் இது வந்து இந்த விளம்பரத்துக்குலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த விளம்பரம் படத்தை உள் பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் மாட்டிட்டா நம்ம ட்ரெஸ்ஸும் வம்பாவாது, நம்ம வண்டியும் வம்பாவாது, நம்மளும் வம்பாக மாட்டோன்னு ஓசிக்கு வாங்கிட்டு வந்து மாட்டியாச்சு. இப்போ நம்ம மேலே காலுலேயும் தண்ணி படாது, முது வரைக்கும் தண்ணி படாது. இப்போ நமக்கு அதுக்கு மாட்டுறதுக்கு சும்மா கையாலலாம் மாட்ட முடியாது பார்த்தீங்களா. பிளேடு, இந்த கொத்துணி, இந்த டை, இதை வச்சு நம்ம மாட்டிடலாம். நமக்கு எந்த இடத்துல எவ்வளோ பெரிய வருமானம் வந்தாலுமே, பத்து இருபது ரூபா வருமானம் இருந்தாலுமே தினம் வந்து அதை நம்ம கொஞ்சமாவது மிச்சம் பிடிக்க பார்க்கணும். மிச்சம் பிடிக்கிறனாலும் பணத்தை கொண்டு அனாவசியமாக செலவு பண்ணக்கூடாது. இப்போ நாங்கள் அறுபது ரூபாய் செலவு பண்ணாமல் நாங்களே எங்கள் சொந்த தொழிலை வச்சு ரூபா செலவு பண்ணாமல் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் நினைக்கலாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கடையை நடத்துகிறீங்க, இருந்தாலும் ஏன் அவ்வளோ நப்பித்தனன்னு. எதுக்கு நமக்கு வேணாம் எதுலையுமே பணம் செலவு பண்ணக்கூடாது. எதுக்கு வேணுமோ கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகணும். இந்த வேலை நாங்கள் படிச்சுட்டு வரல, எங்களுக்கு தெரியும் தெரியாது, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். மழை நேரத்தில் சரியான பெருசாக தொழில் இல்லை, அதனால் வீணாக நம்ம பணத்தை செலவு பண்ண வேண்டாம்னு இப்படி நாங்களே எங்கள் சொந்த முயற்சியில் செய்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே நாங்கள் பணம் கொடுத்து வாங்கலை. டாட்டா ஸ்கை இது வச்சு மின்னை வச்சு இந்த இன்ஜின்லையும் தண்ணி படுறதில்லை, எல்லாம் தண்ணி படுறதில்லை, அவர் காலும் நனையிறதில்லை. இதுவுமே நாங்கள் எங்கள் சொந்த ஓன் ஐடியா. பணம் நிறைய இருக்கும்போது பணத்தோட புரிதல் இல்லாமல் போச்சு. அன்னைக்கு மட்டும் புரிதல் இருந்திருந்தால் இன்றைக்கி வாழ்க்கையில் எவ்வளவோ சாதிச்சிருக்கலாம். சரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை நினச்சி புலம்பி நம்ம ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. நீங்களுமே எங்களை மாதிரி நப்பியாக கஷ்டத்தில் இருக்கீங்களா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு பக்கம் தான் கிடச்சிருக்கு, ஒரு பக்கம் மாட்டியாச்சு. இன்னொரு தடவை எங்கேயாவது கிடச்சா இதிலே மாட்டிடலாம். அவரெல்லாம் எங்களை கிண்டல் பண்ணிட்டு போகிறாரு, என்ன இப்படி நப்பத்தனமாக நீங்கள் வாழ்க்கை நடத்துறீங்கன்னு. யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன, நம்ம நமக்காக வாழணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த பதிவு நான் உங்களுக்கு எதுக்கு போடுறேன், என்ன நான் கேவலப்படுத்துறதுக்காக நான் கஷ்டப்படுறேன், நான் ஏழைன்னு காட்டலை. நீங்களுமே பணத்தை கொண்டு போய் எதுவுமே வேஸ்ட்டாக செலவு பண்ணாதீங்க. இந்த மாதிரி அட்டை கிடச்சுன்னா நீங்களே உங்கள் ஓன் ஐடியாவில் ஓன் கையாலேயே செஞ்சுருங்க. எதுக்கு வீணாக பணத்தை சம்பாதிக்க ரொம்ப கஷ்டம், செலவு பண்ணுறது ஒரு நிமிஷம் பண்ணிடலாம். ஆனால் அதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டை வேணும், அப்போ தான் ஸ்டிப் பண்ணிக்கும். யாரும் நினைப்பாங்க எங்களை நாங்கள் டாட்டா ஸ்கை விளம்பரதாருன்னு, அப்படிலாம் கிடையாது. எங்கள் சேஃப்டிக்காக எங்கள் பாதுகாக்காக வச்சுருக்கோம். इधर से हवा में निकलेगा नहीं।
नहीं, ये लगा कि इधर टाई है, इधर टाई है इसमें।
हम्म சரி, எங்கள் ஐடியா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட் பேக் சொல்கிறீங்க, எங்கள் ஐடியா நல்லாயிருக்கா? நம்மளால் முடிஞ்சது, நமக்கு என்ன தேவை நம்ம தான் செய்யணும். சரிங்களா? நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு சின்ன பீஸ் கிடச்சிருக்கு, அதையும் கனெக்ட் பண்ணிட்டு இருக்காரு பாருங்கள். சின்னதாக இருக்குது, பெருசு இல்லை. வண்டி ஓடும்போது வண்டியில் மாட்டிக்கும் போல் சொன்னால் கேட்க மாட்டேக்காரு. ஏதோ மாட்டி வச்சுட்டார், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. ये गाड़ी में फंस जाएगा लगता है, मत लगाओ. என்னன்னா இதை வண்டியில் மாட்டாதீங்க, வண்டியில் மாட்டிக்கின்னு சொன்னால் இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். என்ன சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வந்துட்டேன். நமக்கு தெரிஞ்சதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்க செஞ்சு தருவாங்க, நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம சேஃபாக இருக்குமா, அதை வந்து நமக்கு அதை வச்சு லாபம் நிலம் இல்லை இல்லைனாலும் நஷ்டம் இல்லாமல் நம்ம சேஃபாக போயிட்டு வரோமோ அதை தான் பார்க்கணும். வீணாக பத்து அறுபது ரூபா சம்பாதிக்கிறது பெரிய கஷ்டம். அதை ஒரு நிமிஷம் செலவு பண்ணிடலாம். அதுக்காக எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பெல்லாம் மூளைன்னு நினைக்காதீங்க. அவருக்கு சின்ன சின்னதாக அப்பப்போ மூளை புதுசு புதுசாக முளைச்சி வரும். இவருக்கு அந்த கால் பிரச்சனை தான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் தீரலை. எவ்வளவோ மருந்து மாத்திரை போட்டாச்சு. பார்த்தீங்களா, வேலை பார்த்துட்டு கடைசியில் இதை விட்டுட்டு போயிட்டாரு. இது எங்களுக்கு வேலைக்கு வந்து அந்த வேலை பார்க்குற இடத்துல ஓட்டெல்லாம் போடுறது இடம் தான் இருக்கும். எங்களுக்கு நிறைய வருமானம் வரும்போது அந்த வருமானத்துக்கு அந்த மதிப்புக்கும் அந்த பணத்துக்கும் மதிப்பு கொடுக்கல. இன்றைக்கி அந்த வருமானம் குறைஞ்சி வரும்போது அந்த பணத்தோட அருமை தெரியுது. ரூபானா என்ன, மதிப்புனா என்ன, சொந்த பந்தம்னா என்ன. ஒன்று மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், பணம் வந்து ரொம்ப மோசமானது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அது இருந்தாலும் குத்தம், இல்லைனாலும் அதை விட குத்தம். பணம்னா பணமும் வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஏதோ நடக்குது நடக்கட்டும். இன்னையோட நம்ம மார்க்கெட் பர்ச்சேஸ் இவ்வளோ தான். கொஞ்சம் கால் வலி மருந்து சரியில்லை இல்லைன்னு சொல்லிட்டு மெடிக்கலில் போய் இந்த மாத்திரை வாங்கியாச்சு. இப்போ கொஞ்ச நாளாக பதினஞ்சு இருபது நாளாக அந்த மருந்து ஆஸ்பத்திரியில் வாங்க சொன்னாலும் கேட்க மாட்டேக்காரு. மெடிக்கலில் மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து கால் வலி கால் வலி கால் வலி. அந்த கால் பார்த்திங்கன்னா முட்டி ஃபுல்லாக வீங்கி இருக்குது. அது எதனால தெரியல. இப்போ உண்மையிலேயே வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மாத்திரை உடனே பேக்கில் வச்சுருவோம். அப்போ தான் வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு இருக்கும். இங்கே வச்சா கடையில் வச்சு மறந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வண்டியோட ஐடியா எப்படி சொல்லுங்கள். இனிமேல் வந்து நம்ம முதுவெல்லாம் சேறு சகதி ஆகாது. பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இவரும் உங்களுக்கு பாய் பாய் சொல்கிறாரு மூஞ்சி பார்க்காம. என் தங்க குட்டி பிள்ளைங்களும் பாய் பாய் சொல்கிறாங்க. மீண்டும் நல்ல சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani left. Bye bye, love you. இப்போ உண்மையிலே பாய் பாய். என்ன.